ஆகாஷ்வாணி.
வணக்கம் நேயர்களே, இன்றைய சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில் யோகா பயிற்சி மேற்கொள்வது குறித்தும் அதன் சிறப்பான பலன்கள் குறித்தும் பல்வேறு தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொள்கிறார் யோகா பயிற்றுனர் திருமதி பிரியா சுந்தர். வணக்கம் மேம்.
வணக்கங்க.
சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு நிறைய விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருது. நூறு நாட்களுக்கு இந்த நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. யோகா பயிற்சியை மேற்கொள்ள வேண்டியதன் அவசியம் என்ன, அதனுடைய சிறப்பான பலன்கள் என்ன மேம்?
யோக கலை அப்படிங்கிறது பல ஆண்டுகளாக, பல ஆயிரக்கணக்கான வருடங்களாக நமது இந்திய இந்தியாவுல இருந்துட்டு வரக்கூடிய தொன்று தொட்ட ஒரு கலை. இது யோக கலை என்பது இந்த காலத்துல ரொம்ப அதுக்கு முக்கியத்துவம் நிறைய கொடுக்கப்பட்டு நிறைய பேசப்படுகிறது. இதற்கு நிறைய காரணங்கள் உள்ளது. ஒண்ணு, இந்த கலையை பத்தி எல்லாருக்கும் இப்ப ஒரு அவேர்னஸ் வந்திருக்கு. யோகாவை பத்தின அவேர்னஸ் இப்ப எல்லாருக்குமே வந்திருக்கு. எதனால அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கால வாழ்க்கை முறையை சொல்லலாம். இந்த கால வாழ்க்கை முறைங்கிறது ஒரு பரபரப்பான ஒரு ஓட்டம் நிறைந்த ஒரு வாழ்க்கை முறையா இருந்துட்டு இருக்கு. பரபரப்பான ஒரு சூழ்நிலையில உடல் நலம், மனநலம் எல்லாமே பாதிக்கப்படுறது வந்து நமக்கு கண்கூடா தெரியுது. உடல் நலத்துக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிற ஒரு அவேர்னஸும் இந்த காலத்துல நிறைய இருக்கு. யோகக்கலை என்பது ஒரு பக்க விளைவுகள் இல்லாத ஒரு வாழ்க்கை முறை. இது செஞ்சுட்டு வரும்போது நோய்கள்ல இருந்து நம்ம முற்றிலுமாக விடுபட முடியும் அப்படிங்கிறது கண்கூடாக நிறைய நம்ம பாக்குறோம். அதோட யோகா என்பது உடலுக்கு மாத்திரம் செய்யக்கூடிய ஒரு பயிற்சி இல்ல, அது மனத்துக்கும் சேர்த்து செய்யக்கூடிய பயிற்சி. அப்போ உடல் மனம் ரெண்டும் சேர்ந்து இயங்கும் போது நம்ம உடல் ஆரோக்கியம் மேம்படுறதோட மன ஆரோக்கியமும் மேம்படுறது வந்து நம்ம நல்லாவே பாக்குறோம். யோகா பண்றதுக்கு நமக்கு பெரிதாக வந்து ஒரு எக்யூப்மெண்ட்ஸோ ஒரு பெரிய செலவோ நமக்கு தேவையில்லை. ஒரு நல்ல ஒரு யோகா மேட், ஒரு சின்ன ஒரு இடம், ஒரு வீட்டுக்குள்ளேயே செய்யக்கூடிய ஒரு எளிய பயிற்சி தான் யோகா. முறையான ஒரு வழிகாட்டுதலோடு முறையான ஒரு குருவினுடைய ஒரு மேற்பார்வையில செய்யக்கூடிய ஒரு பயிற்சி அப்படிங்கிறதுனால இந்த காலத்துல யோகா என்பது ரொம்ப பிரபலமாக இருக்கிறது.
நிச்சயமா மேம். அதாவது ரொம்ப எளிமையான ஒரு பயிற்சி, ஆனா வந்து பாத்தீங்கன்னா இதனுடைய பலன்கள் நிறைய அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
உம் கண்டிப்பா கண்டிப்பா நிச்சயமாக
நீங்க பேசும்போது வந்து குறிப்பிட்டீங்க, இன்னைக்கு வந்து ஒரு பரபரப்பான வாழ்க்கை முறை தான் வந்து நாம வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இதனால வந்து உடல் ஆரோக்கியம் மற்றும் மனநலனுக்கு நிறைய வந்து பாதிப்புகள் இருக்கு. இந்த மாதிரி சூழல்ல இதையெல்லாம் வந்து களையறதுக்கு யோகா பயிற்சி அப்படிங்கிறது ஒரு பயனுள்ள தீர்வா இருக்குமா மேம்?
நிச்சயமா இருக்கும். ஏன்னா இந்த காலத்துல வந்து ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிற வார்த்தையை உபயோகப்படுத்தாதவங்களே இல்லை. ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற குழந்தையில இருந்து எடுத்துட்டீங்கன்னா ஸ்ட்ரெஸ்டா இருக்கு, ரொம்ப எனக்கு டென்ஷனா இருக்கு அப்படிங்கிறாங்க. அந்த வார்த்தையோட அர்த்தம் அவங்களுக்கு தெரியுமான்னு கூட நமக்கு தெரியாது. அந்தந்த வயசுக்கு உண்டான ப்ரெஷர், அந்தந்த வயசுக்கு உண்டான பிரச்சனைகள், சங்கடங்கள் எல்லாருமே வந்து தாண்டி வந்துட்டே தான் இருக்காங்க. அதனால உடலுக்கு எவ்வளவு நம்ம உழைப்பு கொடுக்கிறோமோ, எவ்வளவு பயிற்சி கொடுக்கிறோமோ, அதே அளவுக்கு மனதுக்கும் நம்ம தரணும். ஏன்னா பாடி மைண்ட், உடல் மனம் ரெண்டும் சேர்ந்து ஒத்தி சேர்ந்து இயங்கும் போதுதான் ஒரு மனிதனுடைய முழுமையான ஆரோக்கியம் இருக்கும். உடம்பு மாத்திரம் நல்லா இருந்துட்டு என்னால என்ன பிசிக்கல் ஒர்க்கும் என்னால பண்ண முடியும், எனக்கு நிறைய பலம் இருக்கு, ரைட். ஆனா எனக்கு மன ஆரோக்கியம் இல்லை அப்படின்னா இந்த உடல் ஆரோக்கியத்தினால என்ன பயன்? அதே போல மன ஆரோக்கியம் எனக்கு ரொம்ப நல்லா இருக்கு, I am mentally strong, ஆனா என்னால உடலால என்னால ஒரு எட்டு கூட எடுத்து வைக்க முடியல, நான் நடக்க முடியல, எனக்கு உடல் ஆரோக்கியம் இல்லைன்னா அதனாலயும் பிரயோஜனம் இல்லை இல்லைங்களா? அதனால உடல் மனம் ரெண்டுமே சேர்ந்து இயங்குவதற்கான ஒரு முழுமையான பயிற்சி தான் யோக கலை. ஏன்னா இந்த யோக கலை பண்ணும்போது நம்ம ஒரு ஒரு ஆசனங்கள் பண்ணும்போது உடலுக்கு செய்யக்கூடிய ஆசனங்கள்லயுமே ஒரு ஒரு ஆசனங்களையுமே நம்ம மூச்சின் மேல் கவனம் வைத்துதான் செய்யறோம்.
நிச்சயம்.
அதுவே ஒரு தவம் போலதான். எந்த ஒரு செயல் செய்தாலும் அதுலயே நம்ம மனம் கவனம் வைத்து செய்யும் போது அதுவே ஒரு தவமாக மாறுகிறது. அதே போல உடல் பயிற்சியே ஒரு தவம் தான். அதோடு கூட அதுக்குன்னு ஸ்பெஷலைஸ்டா செய்யக்கூடிய பிராணாயாம பயிற்சிகள், அது எல்லாமே மூச்சின் மேல் கவனம் வைத்து செய்யக்கூடிய பிராணாயாம பயிற்சிகள், அது எல்லாமே என்ன பண்ணும்னா மூளையினுடைய செயல்திறனை ஊக்குவித்து மூளை செல்கள் நியூரான்ஸை வந்து தட்டி எழுப்பி நம்மளுடைய கவனிப்பு திறனை, நினைவாற்றலை, அந்த நியூரான்ஸ் பேட்டர்னையே மாத்தி நம்மளுடைய எஃபிஷியன்சியை, நம்மளுடைய மன ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்துவதற்கு இந்த மூச்சு பயிற்சிகளும் உதவி செய்யும். அதோடு கூடிய எளிய தியான முறைகளும் உதவி பண்ணும். ஆக உடல், மனம், இந்த உள்ளம், இந்த மூணும் சேர்ந்து ஒரு கோஆர்டினேட்டடான ஒரு மனிதன் திறமையாக செயல்பட முடியும் அவனுடைய வாழ்க்கையில.
நிச்சயமா மேம். நீங்க பேசும்போது குறிப்பிட்டீங்க, சின்ன குழந்தைங்க கூட இன்னைக்கு வந்து ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிற வார்த்தைய வந்து பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா,
குழந்தைகள் தான் வந்து நம்ம நாட்டோட எதிர்காலம். ஏன்னா வ- வர வளரக்கூடிய இந்த குழந்தைங்க தான் வந்து எதிர்கால தலைமுறை, நம் நாட்டின் வருங்காலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த குழந்தைகளுக்கான யோகா அப்படின்னா என்ன? குழந்தைங்க எத்தனை வயசுல இருந்து யோகா பயிற்சியை மேற்கொள்ளலாம்? என்னென்ன மாதிரியான யோகாசனங்களை அவங்க பண்ணலாம் மேம்?
நிச்சயமாங்க. குழந்தைகளுக்கு வந்து யோகா இன்றியமையாத ஒன்று. அவங்க அம்மாவோட வயிற்றுல இருக்கும் போதே அந்த மூமெண்ட்ஸ், பிளெக்சிபிலிட்டி குழந்தைகளுக்கு வர ஆரம்பிச்சிரும். அதோட நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா அப்படின்னு கேட்பாங்க. அதாவது சின்ன வயசுல நம்ம பண்ணக்கூடிய ஒரு பழக்கங்கள் தான் பிற்காலத்துல வரும், அது ஒரு இயல்பா ஒரு மனிதனுக்கு வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு பழக்கத்தை வந்து நம்ம யோகாக்கு மாடிஃபை பண்ணிக்கலாம். உடல் ஆரோக்கியம்ங்கிறது நம்ம ஒரு அஞ்சு வயசுலயே, சின்ன வயசுல இருந்தே நம்ம செய்யலாம். ஐந்து வயது குழந்தைகள் முதற்கொண்டு யோக பயிற்சிகள் செய்ய ஆரம்பிக்கலாம் முறையான ஒரு வழிகாட்டுதல்களோடு. உடலுக்கு மாத்திரம் செய்யக்கூடிய பயிற்சியிலே கூட மூச்சின் மேல் தான் நம்ம கவனம் வைத்து செய்யும் போது அதுவே ஒரு தவமாக மாறி அந்த குழந்தைகளோட ஃபோக்கஸ் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும். இன்னொன்னு, சின்ன வயசு, அந்த அஞ்சுல இருந்து அந்த பன்னெண்டு வயசுக்குள்ளதான் அந்த குழந்தைகளுடைய வளர்ச்சி ஃபேஸ், குரோத் ஃபேஸ், அவங்களுடைய மூளையில் உள்ள நியூரான்ஸ் எல்லாமே ஸ்ட்ரென்தன் ஆகக்கூடிய ஒரு ஃபேஸ். ஸோ அதனால அந்த ஆரம்ப காலகட்டத்திலேயே நம்ம வந்து குழந்தைகளுக்கு பயிற்சிகளை கொடுத்துட்டோம்னா அவங்கள பத்தி நம்ம கவலையே பட வேண்டாம். அவங்களோட ஹெல்த்துக்கு வந்து இந்த யோகா அவங்கள வந்து பாத்துக்கும் அப்படின்னே கூட சொல்லலாம்.
நிச்சயமா மேம். நீங்க சொல்றதுல இருந்து ஒரு விஷயம் வந்து ரொம்ப நல்லா புரிஞ்சுக்க முடியுது. என்ன அப்படின்னா, உடல் நலனை மட்டும் இல்ல, மன நலனை மட்டும் இல்ல, அந்த குழந்தைங்களுக்கான தன்னம்பிக்கையும் கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி முறை தான் வந்து இந்த யோகா பயிற்சி. இதனால அவங்களுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும். குழந்தைங்களோட எதிர்காலம் நல்லா இருந்தா நம்ம நாட்டோட எதிர்காலமே நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு உன்னதமான கருத்தை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. என்னென்ன யோகாசனங்கள் குழந்தைங்க பண்ணலாம் மேம்? இப்போ வஜ்ராசனம் அந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி என்னென்ன யோகாசனங்களை வந்து குழந்தைங்க பண்ணலாம்?
ஆமாங்க. இதுல யோக கலையில இருக்கக்கூடிய ஆசனங்கள் வந்து பொதுவான ஆசனங்கள். இதை வந்து நம்ம அந்தந்த வயதுக்கேற்ப அந்தந்த சூழ்நிலைக்கேற்ப நம்ம வந்து சில மாற்றங்கள் பண்ணி தரோம். இப்ப உதாரணமா குழந்தைகளுக்கு வந்து அந்த எளிமைப்படுத்தி சூரிய நமஸ்காரம் அப்படிங்கிற ஒரு பயிற்சி இருக்கு. அது வந்து ரொம்ப ஒரு ஆரம்ப கட்ட ஒரு பயிற்சி. ஆனா அது வந்து ஒரு டுவெல் ஆசனாசை உள்ளடக்கிய ஒரு பயிற்சி சூரிய நமஸ்காரம்ங்கிறது. இந்த ஒரு சூரிய நமஸ்கார பயிற்சி குழந்தைகளுக்கு முறையா நம்ம கத்து கொடுத்துட்டு வந்தாலே அவங்களுடைய ஓவரால் பிளெக்சிபிலிட்டி, உடம்பினுடைய பிளெக்சிபிலிட்டி மேம்படும். எல்லா அவயங்களுக்கும் அதுக்கு உண்டான ஆற்றல் வந்து குழந்தைகளுக்கு கிடைக்கும். அதனால சூரிய நமஸ்காரங்கிறது குழந்தைகளுக்கு நம்ம சின்ன வயசுலயே கத்துக் கொடுக்கலாம். உடம்பு நெகிழ்வுத்தன்மை கிடைக்கும். அடுத்தது உட்கார்ந்து செய்யக்கூடிய வஜ்ராசனம், மகாமுத்ரா, யோக முத்ரா அப்படின்னு செய்ய சொல்லக்கூடிய பயிற்சிகள் எல்லாமே குழந்தைகளுடைய பிரெயின் செல்ஸ்க்கு நல்ல ஒரு ஆக்டிவேஷன் கிடைக்கும். அதோட படுத்துட்டு செய்யக்கூடிய புஜங்காசனம், தனுராசனம் போன்ற பயிற்சிகள், அதோட சைல்டு போஸ்ட்னு ஒண்ணு இருக்கு. இதெல்லாம் செய்யும் போது அந்த குழந்தைகளுடைய உடல், அதாவது கோர் ஸ்ட்ரென்தன் ஆகும், வயிறு நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும் போது செரிமான பிரச்சனைகள் எல்லாம் குழந்தைகளுக்கு வராது.
நிச்சயமா மேம். குழந்தைங்களுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பெண்கள், பெண்களுடைய நலன் வந்து கண்டிப்பா முக்கியம். ஏன்னா ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னா அந்த குடும்பத்துல இருக்கிற பெண்கள் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? பெண்களுக்கான யோகா அப்படிங்கிறது என்ன? ஏன்னா பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்க கர்ப்ப காலத்துல செய்யக்கூடிய யோகா முறைகள் இருக்கு. அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா தைராய்டு பிரச்சனை நிறைய இருக்கிற பெண்கள், இப்போ பரவலா தைராய்டு பிரச்சனை பெண்கள்ல தான் நிறைய காணப்படுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு மெனோபாஸ் ஸ்டேஜ்ல வந்து பண்ணக்கூடிய யோகான்னு இருக்கு. முதல்ல இந்த கர்ப்ப காலங்கள்ல பண்ணக்கூடிய யோகா என்ன? பொதுவாவே பெண்கள் என்ன மாதிரியான யோகாசன முறைகள்லாம் மேற்கொள்ள?
நிச்சயமா பெண்களுக்கு யோகா மிக சிறந்த பயனளிக்கும். நம்ம ஒரு பெண்ணானவள் வீட்டுல ஆரோக்கியமா இருந்துட்டாலே அவங்கள சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஹாப்பியா இருப்பாங்க, ஆரோக்கியமாவும் இருப்பாங்க. சோ ஒரு பெண்ணினுடைய உடல் நலனும் மனநலனும் பொறுத்து தான் அந்த குடும்பத்தினுடைய ஆரோக்கியமே இருக்கு. அப்ப பெண்களுக்கு வந்து நேச்சுரலாவே பெண்களுக்கு வந்து இந்த ஹார்மோன்ஸ் பிளக்சுவேஷன்ஸ்ங்கிறது வந்து ரொம்ப அதிகமான ஒரு ஃப்ரீக்வெண்டா நம்ம பார்க்கக்கூடிய விஷயம். அதனால பெண்கள் வந்து மாதவிடாய் சீர் செய்வதற்கு யோகா மிக சிறந்த உதவி செய்யும். அதோட கர்ப்ப காலத்துல பெண்கள் வந்து ஒரு முறையான யோகா நிபுணரின் வழிகாட்டுதலோடு அந்த மேற்பார்வையில அவங்க செய்யக்கூடிய யோகாசனங்கள், உதாரணமா சொல்லணும்னா வஜ்ராசனா சொல்லலாம். லகுவான சூரிய நமஸ்காரை அவங்களுக்கு மாடிஃபை பண்ணி அவங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம். வயிற்று அழுத்தாம செய்யக்கூடிய சூரிய நமஸ்கார பயிற்சிகளும் அவங்களுக்கு உதவி செய்யும். அதோடு ஸ்குவாட்னு சொல்லக்கூடிய தண்டாசனா, அது வந்து அந்த கர்ப்பிணி பெண்களுக்கு அந்த பெல்விக் ரீஜியனை வந்து ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு உதவி செய்யும். சிட்டப்ஸ்ன்னு சொல்லுவோம், அது அதெல்லாம் வந்து பெண்களுக்கு நல்லாவே உதவி செய்யும். வஜ்ராசனா நிலையில உட்கார்ந்து வரும்போது அந்த பெண்களுக்கு அந்த கர்ப்பப்பையினுடைய ஸ்ட்ரென்தனிங் வந்து நல்லா கிடைச்சு அவங்களுடைய பிரசவத்துக்கு அது எளிதாக உதவி செய்யும். அதோட முக்கியமா பெண்கள் செய்யக்கூடிய ஒரு ஆசனம்னு பாத்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை போஸ். இந்த கால் ரெண்டையும் சேர்த்து வச்சுட்டு ரெண்டு பாதங்களையும் சேர்த்து வச்சுட்டு பட்டர்ஃப்ளை மாதிரி இந்த தொடைகளை ஏத்தி இறக்கி செய்யக்கூடிய ஒரு பயிற்சி. இந்த ஒரு பயிற்சி வந்து பெண்களுக்கு எவ்வளவு நன்மை செய்யுதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. Right from regulating the periods, fertility treatment எடுக்கிற பெண்களுக்கு கூட இந்த ஒரு பயிற்சி அவ்வளவு உதவி பண்ணுதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதோட நிறைய படுத்துட்டு செய்யக்கூடிய நிறைய ஆசனங்கள், வயித்தை அழுத்தி செய்யக்கூடிய நிறைய ஆசனங்கள், மண்டுகாசனம் எனும் ஆசனம், இது வந்து கர்ப்பப்பையை வந்து உறுதி பண்ணும். அண்ட் கமந்து படுத்துட்டு செய்யக்கூடிய புஜங்காசனம், தனுராசனம் போன்ற ஆசனங்கள் எல்லாம் வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸை சரி பண்றதுக்கு உதவும். ஸோ இந்த இடத்துலதான் வந்து யோகா பெண்களுக்கு ரொம்பவே உதவி செய்கிறது. அதான் நம்ம சொன்ன மாதிரி சின்ன வயசுலயே அந்த யோக கலையை பெண் குழந்தைகளுக்கு கத்துக் கொடுக்கணும், எல்லா குழந்தைகளுக்கும் கத்துக் கொடுக்கணும். குறிப்பாக பெண் குழந்தைகளுக்கு அந்த கருப்பை பலம் பெறுவதற்கு யோக பயிற்சிகள், ஆரம்ப கால யோக பயிற்சிகள் ரொம்பவே உதவி செய்யும். இதுல நம்ம மெனோபாஸ் ஸ்டேஜ்ல எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த நாப்ப நாற்பதுல இருந்து பிப்டி ஃபைவ், நாற்பதுல இருந்து ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்தை அந்த மெனோ மெனோபாசல் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்றோம். இதுல மெனோபாஸ் வந்து சில பேர் அதுவும் இதுவும் ஹெரிடிட்டி தான். அப்ப அம்மா அப்பா அம்மாக்கு எப்படி வந்துச்சு, அத்தைகளுக்கு எப்படி வந்தது, இதை பொறுத்து தான் வந்து ஒரு பெண்ணுக்கு மாதவிடாய் நிற்பது நடக்கும். அந்த நாற்பதுல இருந்து ஐம்பத்தஞ்சு வயசுக்குள்ள இந்த ஹார்மோன்ஸ்னுடைய விளையாட்டு ரொம்ப அதிகமா இருக்கும். பெண்கள் படுற கஷ்டம் வந்து நிறைய பேர் வந்து ஒரு ஒரு விதமான ஆஹ் அவதிப்பட்டுட்டு இருக்காங்க. நாற்பதுல இருந்து ஐம்பதுக்குள்ள ஆஹ் தைராய்டு பிரச்சனை புதுசா வருது நிறைய பேருக்கு. அது வரைக்கும் இல்லாதவங்களுக்கு கூட இந்த மார் மெனோபாஸ் அப்படிங்கிற ப்ரீ மெனோபாஸ், இந்த பெரி மெனோபாஸ் ஸ்டேஜ் ரீச் ஆன உடனே அவங்க ஒரு பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்தாங்கன்னா கொலஸ்ட்ரால் லைட்டா slight cholesterol variations, slight thyroid variation, ஸ்லைட்டா பார்டர்ல இருக்க டயபிட்டிஸ் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க எனக்கு இதெல்லாம் இந்த இந்த மாதிரி சின்ன வயசுல இருந்ததே இல்லையே, ஏன் வருது அப்படின்னா அப்பதான் அந்த இது குறையிற வயசு, ஹார்மோன்ஸ்னுடைய அந்த ஹார்மோன்ஸ்னுடைய குறைபாடுகள் எல்லாம் எல்லாம் கிராஜுவலா குறைஞ்சிட்டு வரக்கூடிய அந்த ஒரு ஸ்டேஜ். ஸோ இந்த சமயத்துல என்ன ஆகும், இந்த ஹார்மோன்ஸ் பண்ற வேலையினால அவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா மூட் ஸ்விங்ஸ் வந்து அதிகமா இருக்கும். ப்ரீ மென் மென்சுரல் சிண்ட்ரோம் சிம்டம்ஸ்ன்னு சொல்லுவோம். முன்னாடி பீரியட்ஸ்க்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடி வந்து ஒரு இரிட்டேஷன், ஆஹ் ஒரு காரணம் இல்லாம ஒரு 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 கவலை, அந்த மாதிரி ஒரு விஷயத்துல போயிடுவாங்க. சில பேருக்கு பிஞ்ச் ஈட்டிங் வரும், நிறைய சாப்பிடுவாங்க. இது எல்லாமே பியூர்லி அது ஒன்ஸ் பீரியட்ஸ் வந்துருச்சுன்னா இது எல்லாமே செட்டில் ஆயிடும். இதெல்லாம் ரொம்ப இயல்பான ஒரு விஷயமா நடந்துட்டு இருக்கு பெண்களுக்கு. இது மெனோபாஸ் நோக்கி நகர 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 இதனுடைய தன்மை வந்து ரொம்ப தீவிரமாயிடும். யூட்ரஸ் கருப்பை வாய் திக்கனிங் ஆகும். இதனால அதிகமான உதிரப்போக்கு ஏற்படும். அந்த அதிகமான உதிரப்போக்கு ஏற்படும் போது என்ன ஆகும் அப்படின்னா ஹீமோகுளோபின் லெவல்ஸ் குறைஞ்சிரும், பாடி வீக் ஆயிட்டு ஹீமோகுளோபின் லெவல் குறைய ஆரம்பிச்சிரும். ஸோ அப்ப அவங்களால எந்த ஒரு செயலையுமே அவங்களால மனம் ஒருமிச்சு கான்சென்ட்ரேட் பண்ணி அவங்களால எந்த ஒரு செயலுமே செய்ய முடியாது. இது முதல்ல எங்க ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்னா ஃபேமிலியில நம்மளை சுத்தி இருக்கிறவங்க கிட்ட நம்ம ஒரு ஆஹ் ஒரு எரிஞ்சு விழுறதோ இல்ல ஒரு முகம் காமிக்கிறதோ இதெல்லாம் நடக்கும்போது கூட இருக்கிறவங்க அதை புரிஞ்சுக்கிறவங்களா இருந்து ஆஹ் ஒத்துழைப்பு கொடுத்தாங்கன்னா ரைட்டு. இல்லைன்னா ஏன் இந்த மாதிரி இவங்க பிஹேவ் பண்றாங்கன்னு கேட்கும்போது அங்க ஒரு பிணக்கு வரும்போது வீட்டுல ஒரு பொருந்தாத ஒரு சூழ்நிலை வர ஆரம்பிச்சிடும். ஸோ இதுக்கு இந்த இந்த ஃபேஸ்ல என்ன பண்ணணும்னா பெண்களுக்கு மன ரீதியான ஒரு இமோஷனல் சப்போர்ட் கண்டிப்பா தேவை. அப்போ அவங்க வீட்டுல உள்ளவங்களே அவங்கள ஒரு பக்கத்துல இருக்கிற யோகா சென்டர்ல சேர்த்து விட்டு அவங்கள ஒரு முறையான யோகா பயிற்சிக்கு அவங்கள வந்து அனுப்பிச்சு வைக்கலாம். மெனோபாஸ் பெண்களுக்குன்னே சில தனியான யோகா ஆசனங்கள் உண்டு. அவை எல்லாமே வந்து மனதின் மேல் கவனம் வைத்து செய்யக்கூடிய ஆசன பயிற்சிகள் அவங்களுக்கு தனியா ஸ்பெசிபிக்கா கொடுப்போம். அதுல இப்போ சூரிய நமஸ்கார் எந்த அளவுக்கு நம்ம வந்து சூரிய நமஸ்காரனுடைய பெருமைகளை சொல்றோமோ அதே போல சந்திர நமஸ்கார் அப்படிங்கிற ஒரு பயிற்சி இருக்கு. இது இப்ப சமீப காலத்துல பிரபலியம் ஆயிட்டு வருது. இந்த சந்திர நமஸ்கார் என்பது மூணினுடைய சுழற்சி. சன் சூரிய நமஸ்கார் சூரியனுடைய சுழற்சியை குறிக்கக்கூடியது. அதே போல இந்த சந்திர நமஸ்கார் அப்படிங்கிறது சந்திரனினுடைய ஃபேசஸ் ஆஃப் மூன் குறிக்கக்கூடிய ஒரு பயிற்சி. ஏன் இதுக்கு பெண்களுக்கு உதவி செய்யுது அப்படின்னா சந்திரனுடைய காந்த அலை கதிர்களும் மனமும் ஒண்ணுத்துக்கு ஒண்ணு தொடர்புடைய விஷயம். மூன் எவ்வளவு தூரம் சந்திரனுடைய காந்த அலை கதிர்கள் மனதுக்கு நெருங்கிய தொடர்புடைய ஒரு விஷயம். சோ அந்த சந்திர நமஸ்கார் செய்யும் போது, சந்திர நமஸ்கார் என்பது சாயந்தரம் ஆஃப்டர் சன்செட் மூணு இருக்கும்போது செய்யக்கூடிய ஒரு பயிற்சி. இதை செய்யும் போது என்ன ஆகும்னா இந்த மூணில இருந்து வரக்கூடிய காந்த அலை கதிர்களும் நம்ம உடம்போட சேர்ந்துட்டு it calms our mind. நம்ம மைண்டை வந்து நல்லா காம் டவுன் பண்ணும். மைண்டு காம் ஆச்சுனாலே என்ன ஆகும்னா முதல் விஷயம் பெண்களுக்கு நல்ல டீப் ஸ்லீப் வரும். மெனோபாஸ்ல ஒரு முக்கியமான ஒரு ப்ராப்ளம் என்னன்னா தூக்கமின்மை, ஃபிளக்சுவேஷன்ஸ், ஸ்லீப் ஃபிளக்சுவேஷன்ஸ் இருக்கும். ஒரு நைட்ல தூங்கிட்டு இருக்கும்போது ஹாட் ஃபிளாஷஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல வந்து இந்த பெண்கள் எழுந்திருப்பாங்க. அந்த ஹாட் ஃபிளாஷ் வந்து நைட்ல சடனா ஒரு தூக்க முழிப்பு வரும்போது எதேதோ தோண ஆரம்பிச்சிரும் பெண்களுக்கு. அது வந்து அவங்க மனசை வந்து ரொம்ப பாதிச்சு தூக்கத்தை பாதிச்சிரும். ஸோ இந்த சந்திர நமஸ்கார் பயிற்சி சாயந்தரத்துல மாலை வேளைகள்ல சன்செட் ஆனதுக்கு அப்புறம் மூணு இருக்கும்போது செய்யக்கூடிய அந்த பயிற்சியானது பெண்களுடைய மைண்டை வந்து ரொம்பவே காம் டவுன் பண்ணி ஆழ்ந்த தூக்கத்துக்கு ஹெல்ப் பண்ணும். நல்லா தூங்கிட்டாங்க, நல்ல டீப் ஸ்லீப்ல பெண்கள் வந்து நைட்டு தூங்கி எழுந்துட்டாலே fifty percent of the problem வந்து சால்வ் ஆயிடும். அதனால அந்த சந்திர நமஸ்கார பயிற்சியை வந்து எல்லா பெண்களும் கேட்டாங்க பக்கத்துல உள்ள ஒரு யோகா சென்டர்ல போய் கண்டிப்பா கத்துக்கணும் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
நிச்சயமா மேம். பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா, நெறைய பலன்கள குடுக்கக்கூடியது இந்த யோகாசனம் அப்படின்னு கூட சொல்லலாம்னு நெனைக்கிறேன். ஏன்னா, ஹார்மோன் பிரச்சனையாகட்டும், இல்ல இந்த மெனோபாஸ், அதுக்கப்புறமா வந்து பிரெக்னன்சி டைம், இப்படி எல்லா நேரங்கள்லயுமே பீரியட்ஸ் டைம், இப்படி எல்லா நேரங்கள்லயுமே வந்து பாத்தீங்கன்னா, பெண்களுக்கு இந்த யோகாசனம் அப்படிங்கிறது ரொம்ப உதவிகரமா இருக்கும். ரெகுலரா வந்து யோகா பயிற்சியை மேற்கொண்டாங்க அப்படின்னா, இந்த காலகட்டங்கள அவங்க எளிதா கடந்து வந்துரலாம் அப்படிங்கிறத நம்மளால ரொம்ப எளிமையா புரிஞ்சுக்க முடியுது. இப்ப பெண்களுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா, ரொம்ப நம்ம முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு அ பிரிவினர் அப்படின்னு பார்த்தோம்னா, வயசானவங்க. வீட்ல வந்து வயசானவங்கள வந்து நம்ம பாத்துக்கிறது அப்படிங்கிறது இன்னைக்கு காலகட்டத்துல ஒரு பெரிய விஷயமா தான் இருக்கு. ஏன்னா, எல்லோருமே வந்து வேலைக்கு போறவங்க, மோஸ்ட் ஆஃப் the people வந்து பாத்தீங்கன்னா, அப்படிதான் இருக்காங்க. நெறைய பேர் வந்து வேலைக்கு போறவங்க அப்படி இருக்காங்க. அப்படி இருக்கும்போது, அந்த வீட்ல இருக்கிற பெரியவங்களுக்கு ஏதாவது ஒரு உடல்நல குறைபாடு இருந்துச்சுன்னா, அது வந்து அந்த ஃபேமிலில ரொம்ப ஒரு பெரிய கஷ்டத்தெல்லாம் ஏற்படுத்துற கூடிய ஒரு சூழல நம்ம பாக்குறோம். முதியவர்களுடைய ஆரோக்கியத்துக்கு இந்த யோகாசன பயிற்சி வந்து ரெகுலரா மேற்கொண்டிருந்தாங்கன்னா, அவங்களுக்கு எந்த அளவுக்கு பயன் இருக்கும் மேம்?
நிச்சயமாங்க. முதியவர்களுக்கு வந்து ரொம்பவே நல்ல ஒரு பயிற்சி முறை தான் இந்த யோகா பயிற்சி. ஏன்னா முதிய வயது அப்படிங்கிறதே இப்ப வந்து ஒரு அறுபது வயசு தாண்டிட்டாலே அவங்க வந்து முதியவர்கள் கேட்டகரியில தான் நம்ம அவங்கள கொண்டு போறோம். இப்ப என்ன ஆகுது அப்படின்னா, அவங்களுடைய வயது ஆக ஆக ஒரு ஐம்பதுல இருந்து ஐம்பத்தஞ்சு அறுபது வயசு தாண்ட தாண்ட என்ன ஆகும்னா, உடலில் உள்ள அந்த மெட்டபாலிசம் வந்து அவங்களுக்கு குறைய ஆரம்பிக்குது படிப்படியா. மெட்டபாலிசம் குறைஞ்சு குறையும் போதே அவங்களுக்கு பல பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமா வர ஆரம்பிக்கும். நோய் எதிர்ப்பு சக்திங்கிறது குறைய ஆரம்பிக்கும். செரிமான பிரச்சனையில தான் முதல்ல அவங்களுக்கு ஆரம்பிக்கும். ஸோ முதல்ல அதுல ஆரம்பிக்கும் போது அதனுடைய தொடர்ச்சியாக உடலில் பல உபாதைகள் அவங்களுக்கு வர ஆரம்பிக்கும். போன்ஸ்ல இருக்கிற கால்சியம் ஆனது குறைய ஆரம்பிக்கும். இதனால என்ன ஆகும்னா, முழங்கால் வலி, கை கால் வலி, மூட்டு வலி, இந்த மாதிரி எல்லாம் ரொம்ப காமனான விஷயங்களா போயிடுது முதியவர்களுக்கு. இப்ப அவங்க வந்து இன்னொன்னு, அவங்களுக்கு வந்து அந்த வயசுக்கு மேல தனிமை உணர்வு, ஒரு லோன்லினஸ் வந்து அவங்களுக்கு வந்துடும். அவங்க பசங்க எல்லாம் படிக்க போயிருப்பாங்க, வேலை இல்ல வெளிநாட்டுல இருப்பாங்க. இப்போ அவங்க தனியா இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில இருப்பாங்க. ஒரு ஒருத்தரை நம்பி சார்ந்து இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில இருக்கும்போது அவங்களுக்கு அந்த தனிமை உணர்வுங்கிறது ரொம்பவே இருக்கும். அப்போ இது எதுக்கு போய் நம்ம யோகா பண்ணி நம்மளால வந்து உடற்பயிற்சி எதுவுமே பண்ண முடியல, கை கால் வலியோட இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேல மேல மாத்திரையை சாப்பிட்டுட்டு அதனால வரக்கூடிய பக்க விளைவுகளால இன்னும் அவதிப்பட ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு இது வந்து இதுக்கான ஒரே தீர்வுன்னு பார்த்தோம்னா யோக கலை தான். யோக கலை நான் முன்னையே சொன்ன மாதிரி யோக ஆசனங்கள் என்பது பொதுவான ஒரு விஷயம். அது சிறுவர்கள் முதல் வயதானவர்கள் வரை நமக்கு அவங்க வயசுக்கு ஏத்த மாதிரி நம்ம மாடிஃபை பண்ணி நம்ம கத்து கொடுக்கும் போது நிச்சயமாக அது நல்ல பலன் அளிக்கும். ஏன்னா யோக பயிற்சியில வந்து ரொம்ப கடினமான ஆசனங்கள் வந்து முதியவர்களுக்கு நம்ம கத்துக் கொடுக்க மாட்டோம். ரொம்ப லேசா அவங்க உடலுக்கு ஏத்த மாதிரி அவங்க மனசுக்கு ஏத்த மாதிரி ரொம்ப லேசான ஆசனங்கள் ஆரம்ப காலத்திலேயே வந்து ஆரம்ப கால கட்டத்திலேயே நம்ம வந்து சொல்லி கொடுத்துட்டே அவங்களுக்கு பெரியவங்களுக்கு கூடவே இருந்து ஒரு கைடடா நம்ம வந்து டீச் பண்ணிட்டே வரும்போது அவங்களுடைய மொபிலிட்டி நல்லா இம்ப்ரூவ் ஆகும். அவங்களுடைய வலிகள்ல இருந்து அவங்களால வெளியில வர முடியும். அவங்க மொபிலிட்டி இம்ப்ரூவ் ஆகும்போது அவங்க தன்னோட வேலையை அவங்க தான் பண்ணிக்கிற அளவுக்கு அவங்க உடம்பு வந்து வலு பெற்றும். உடம்பு அவங்களுடைய வேலையை தன்னோட வேலையை அவங்களே ஒருத்தருடைய உதவி இல்லாம அவங்க செய்து பழகிட்டாங்க அப்படின்னாலே ஒரு தைரியம் வந்துரும், மனசுக்கு அவங்களுக்கு ஒரு தைரியம் வந்துரும். இப்ப அடுத்தது கட்டமா அவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, குழுவான முதியவர்களுக்கு பொதுவாவே ஒரு குரூப் யோகாவா கத்து கொடுக்கறது வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா பியரா கூட இருக்கிறவங்க, அவங்க வயசு உள்ளவங்க ஒரு நாலு பேர் அவங்க பார்த்துட்டு வெளியில போய் அவங்களோட சேர்ந்து அவங்க யோகா பண்ணாலே அவங்களுக்கு ஏதோ பெருசா சாதிச்சிட்ட மாதிரி ஒரு ஹாப்பினஸ் வருது. இப்ப இந்த காலத்துல பாத்தீங்கன்னா நிறைய பார்க்குகள் நம்மளை சுத்தி இருக்கிற இடங்கள் எல்லாம் முதியவர்கள் எல்லாம் குழுவா சேர்ந்து யோகா பயிற்சிகள் பண்றதெல்லாம் இப்ப நம்ம கால வேளையில நம்ம பாக்குறோம், நிறைய இடங்கள்ல பாக்குறோம். சோ இது என்ன ஆகும்னா, ஒண்ணு உடல் உறுதியாகுது, மனம் வந்து அவங்களுக்கு நல்ல ஒரு தெளிவு கிடைக்குது, மனசுல ஒரு நல்ல தெளிவு கிடைக்குது. அதோட கூட வந்து ஒரு நாலு பேரோட அவங்க சேர்ந்து பழகி யோகா பண்ணும்போது அவங்களுக்கு இன்னும் ஒரு தெம்பும் தைரியமும் வருது ஒண்ணு. இன்னொன்னு, முதியவர்களுக்கு வரக்கூடிய காமனான விஷயங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா மறதி, இந்த உடம்பு சார்ந்த நோய்களோட சேர்ந்து மறதி, இந்த அல்சைமர்ஸ், டிமென்ஷியா போன்ற அந்த மூளை திறனை பாதிக்கக்கூடிய நிறைய வியாதிகள் வர்றது வந்து நம்ம கேள்விப்படுறோம். இது என்ன ஆகும்னா நியூரான்ஸ், மூளையிலோட நியூரான் செல்களுடைய செயல்பாடுகள் குறையறது தான் காரணம். இப்போ இவங்க சில பிராணாயாம பயிற்சிகள், பிரமரி அப்படின்னு ஒரு பிராணாயாம பயிற்சி இருக்கு. இதெல்லாம் பெரியவங்க எளிதா செய்யக்கூடிய, உட்கார்ந்த இடத்துலயே செய்யக்கூடிய ஒரு பிராணாயாம பயிற்சி. பிரமரி அப்படிங்கிற பயிற்சி வந்து வண்டு மாதிரி ஒரு சத்தம் கொடுத்து செய்யக்கூடிய ஒரு பயிற்சி. காது கண் எல்லாத்தையும் மூடிட்டு வண்டு போல ஒரு சத்தம் கொடுத்து செய்யக்கூடிய அந்த பிரமரி பிராணாயாமத்துல என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மூளை செல்கள்ல போயிட்டு இந்த சவுண்டு, இந்த பி வண்டு கொடுக்குற மாதிரியான ஒரு சத்தம் போயிட்டு மூளை செல்களை தட்டி எழுப்பி அந்த நியூரான்ஸ் ஆக்டிவேட் பண்ணும். இதை வந்து அவங்க தொடர்ந்து இந்த மாதிரியான பிராணாயாம பயிற்சி பண்ணிட்டே வந்துட்டு இருக்கும்போது என்ன ஆகும்னா, அந்த மறதி நோயிலேருந்து அவங்க கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வர்றதுக்கு நல்லாவே உதவி செய்யும். அதனால அல்சீமர்ஸ், இந்த டிமென்ஷியா, பார்க்கின்சன்ஸ் போன்ற நோய்கள் வந்து அதனுடைய தாக்கத்திலிருந்து அவங்க ரொம்பவே வெகுவாக குறைந்து அவங்களுடைய நார்மல் ரொட்டீன் ஆக்டிவிட்டியை அவங்க இயல்பா தன்னிச்சையாக யார் தெய்வமின்றி பண்ணக்கூடிய அளவுக்கு யோக பயிற்சிகள் உதவி செய்யும். அதோட அவங்க வந்து குவாலிட்டி ஆஃப் லைஃப் அப்படிங்கிறது வந்து இம்ப்ரூவ் ஆகும். அவங்க வாழற காலம் வரைக்கும் அவங்க ஆரோக்கியமா இருந்துக்கலாம். இது வந்து கூட இருக்கிறவங்களுக்கு எவ்வளவு பெரிய ரிலீஃப் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே அது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா நமக்கு வந்து அவங்க கஷ்டப்படுறாங்களேன்னு, வீட்டுல பெரியவங்க கஷ்டப்படுறாங்களேன்னு நம்ம கஷ்டப்பட்டுட்டு, இது வந்து ஒரு சைக்கிள். ஒருத்தருக்கு உடல் நலம் சரியா இல்லை அப்படின்னா அது அந்த ஃபேமிலியில இருக்கிற எல்லாரையுமே பாதிக்கும். அதுலயும் குறிப்பா முதியவர்களுக்கு உடல் நலம் சரியா இல்லைன்னா சுத்தி இருக்கிறவங்களுக்கு நிறைய ஒரு பொறுமையும் நிறைய ஒரு சகிப்புத்தன்மையும் தேவைப்படுது. அதனால இந்த முதியவர்களுக்கு செய்யக்கூடிய இந்த யோக பயிற்சினால அவங்க தன்னைத்தானே பாதுகாத்துக்கிறதோட, அவங்க உடலை உறுதி பண்ணிக்கிறதோட, அவங்க மனசும் ஸ்ட்ராங் ஆகும்போது சுத்தி இருக்கிறவங்களுக்கும் ஒரு நிம்மதி, ரிலீஃப், அவங்க நல்லா இருக்காங்க அப்படின்ற ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலை வந்து வீட்டுல எப்பவுமே இருக்கும்.
நிச்சயமா மேம். இப்போ வந்து மூட்டு வலி, சயாட்டிக் பிரச்சனை, கழுத்து வலி இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா முதியவர்களுக்கு நிறைய வரக்கூடிய ஒரு சூழல் தான் இன்னைக்கு இருக்கு. இதுக்கெல்லாம் இந்த யோகாசன பயிற்சி ஒரு தீர்வா அமையுமா மேம்?
நிச்சயமாங்க. முதுகு வலி, மூட்டு வலி, சயாட்டிகான்றது வந்து இன்னைக்கு ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல்ஸ்ல இருந்தே, யங்ஸ்டர்ஸ் காலேஜ் போற பசங்கள்ல இருந்தே, ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல் இருந்து எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு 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 மஸ்குலோஸ்கெலிட்டல் டிசார்டர். இது முதியவர்களுக்கு ரொம்ப அதிகமா பாதிக்கும். ஏன்னா அவங்களுக்கு அதான் சொன்னோம் இல்லைங்களா, அவங்க உடம்பில் உள்ள கால்சியம் குறைய குறைய இந்த மாதிரியான பாதிப்புகள் அவங்களுக்கு வரும். இதுக்கு முறையா செய்யக்கூடிய பயிற்சிகள் நிறைய இருக்கு. சயட்டிகா, முட்டி வலி, இதுக்கெல்லாம் வந்து முறையா நம்ம செய்யக்கூடிய நிறைய பயிற்சிகள் இருக்கு. இது தொடர்ந்து அவங்க செய்துட்டு வரும்போது நிச்சயமாக அதனுடைய தன்மை வந்து அந்த பெயின் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது வந்து நல்லாவே அவங்களால முடியும் முதியவர்களுக்கு. இதே யங்ஸ்டர்ஸ்க்கு, சின்ன வயசுல இருந்து செய்யக்கூடிய யங்ஸ்டர்ஸ்க்கும் ஒர்க்கிங் ப்ரொஃபஷனலுக்கும் முற்றிலுமாவே குணப்படுத்தலாம். முதியவர்களுக்கு வந்து நல்லாவே மேனேஜ் பண்ணலாம். நம்ம இதை வந்து அவங்க தொடர்ந்து செய்து வர வர இந்த முட்டி வலி இதெல்லாமே வந்து ரொம்ப சர்ஜரி லெவலுக்கு போகாம நம்ம அந்த பெயினை வந்து நல்லா மேனேஜ் பண்ணி அவங்கள நல்லபடியா அவங்கள வந்து வாழ வைக்கலாம்.
இப்ப யோகா பயிற்சினால வந்து இந்த மாதிரி மூட்டு வலி, அப்புறம் கழுத்து வலி இந்த பிரச்சனைகள்லாம் வந்து இல்லாம நிம்மதியா வாழ முடியும் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. மூச்சு பயிற்சி செய்யறதன் மூலமா நுரையீரல் பாதிப்பு, நுரையீரல் பிரச்சனை இல்லாம வாழ முடியுமா மேம்? இப்போ கோவிட் காலத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த மூச்சு பயிற்சி வந்து ரொம்ப உதவிகரமா இருந்துச்சு அப்படிங்கிற விஷயத்தையும் கூட நம்ம பார்த்தோம். அதை பத்தி சொல்லுங்க மேம்.
மூச்சு பயிற்சிக்கு தான் யோகாசனங்கள், பிராணாயாம பயிற்சிகள் மூச்சு குழாய்களை ஸ்ட்ரென்தன் பண்ணி நுரையீரலை வந்து உறுதிப்படுத்துவதற்கு பிராணாயாம பயிற்சிகள் வெகுவாக உதவி செய்யும். ஏன்னா அந்த மூச்சு குழலானது சுருங்கிடும் ஒரு ஏஜுக்கு அப்புறம். அந்த டயஃப்ரமிக் பிரீதிங் அப்படிங்கிறது வந்து ஆஹ் மூச்சு குழல் வந்து சுருங்கிடும் ஒரு ஏஜுக்கு அப்புறம். அதனால நல்ல மூச்சு எடுத்து விட முடியாத ஒரு சூழ்நிலை. அதனால என்ன ஆகும்னா நிறைய ஆக்சிஜன் நமக்கு உள் நுரையீரலுக்குள்ள போகாம கார்பன் டை ஆக்சைடு நிறைய நம்மளுடைய நுரையீரல தேங்கிக்கிறது. இந்த நிலை தான் வந்து மூச்சு திணறல், அஸ்மெட்டிக் அட்டாக் அப்படின்னு எல்லாம் சொல்றோம். அப்போ ஆக்சிமீட்டர்ல வச்சு பார்த்தா ரொம்ப கம்மியா அதோட வேல்யூ எல்லாம் காமிச்சு இதனால அவங்க மருத்துவர்கிட்ட போய் அந்த வென்டிலேட்டர் சப்போர்ட் இருக்கிற மாதிரியான நிலைமையெல்லாம் வந்துச்சு. இந்த மாதிரியான பாதிப்புகளை தடுப்பதற்கு பிராணாயாம பயிற்சிகள் ரொம்பவே உதவி பண்ணும். பஸ்திரிகா அப்படின்னு ஒரு பிராணாயாமம் இருக்கு. மூச்சை வேகமாக இழுத்து வேகமாக விடக்கூடிய இந்த பஸ்திரிகா பயிற்சின்னு ஒண்ணு இருக்கு. அது ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணும் நம்மளுடைய லங்ஸை வந்து ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு. அதோட நாடி சுத்தி அப்படிங்கிற பிராணாயாமமும் நம்மளுடைய உடம்புக்குள்ள போகக்கூடிய ஆக்சிஜன் லெவல்ஸை வந்து நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணும், அதிகரிச்சு கொடுக்கும். அதாவது ஆழ்ந்த மூச்சு, இடது மூக்கு வழியாக மூச்சை இழுத்து வலது மூக்கு வழியாக வெளியே விடுவது. இது வந்து ஒரு சுற்று. இதை ரிப்பீட்டடா பண்ணுவோம். ஸ்லோ அண்ட் ரிப்பீட்டட் நாடி சுத்தி பயிற்சினால என்ன ஆகும்னா நம்ம உடம்புக்கு நிறைய ஆக்சிஜன் தான் தேவை. இந்த நிறைய ஆக்சிஜன் வந்து உள்ளிழுக்கப்படும் போது நுரையீரலானது நன்கு விரிவடைந்து சுவாசிப்பது எளிதாகிறது. அதனால யோக பயிற்சியினால் மட்டுமே நம்ம வந்து சுவாச பிரச்சனைகள் எல்லாவற்றையுமே நம்ம சரி செய்ய முடியும். இல்லைன்னா
இப்ப யோகா மற்றும் மூச்சு பயிற்சி பத்தி சொன்னீங்க மேம். இந்த யோகா, மூச்சு பயிற்சி இதோட சேர்த்து தியானமும் வந்து மேற்கொள்ளும்போது, நம்மளுடைய தன்னம்பிக்கை, நினைவாற்றல் இதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கா மேம்?
நிச்சயமா இது வந்து ஒரு ஹோலிஸ்டிக் அப்ரோச். யோகா அப்படிங்கிறதே வந்து ஒரு ஹோலிஸ்டிக்கான ஒரு அப்ரோச். உடம்பு நோய் வந்ததுக்கு அப்புறம் போறதுங்கிறது ட்ரீட்மெண்ட், வராமல் தடுப்பதுதான் வந்து யோக பயிற்சி முறை. யோகா பண்ணும்போது யோகா என்பதே வந்து மூன்று விஷயங்கள் உள்ளடக்கியது: உடல், உள்ளம், நம்மளுடைய மனம். ஆக உடலுக்கு உடற்பயிற்சி, மன மூ மூச்சுக்கு மூச்சு பயிற்சி, பிராணாயாம பயிற்சிகள், அண்ட் உள்ளத்திற்கு வந்து தியான பயிற்சி. மூச்சு, உடல், மூச்சு, மனம், இது மூணும் சேர்ந்து இருந்ததுன்னா ஒரு மனிதனுடைய ஓவரால் ஹெல்த்னஸ், ஹெல்த் ஃபிட்னஸ் அப்படிங்கிறது வந்து சாத்தியம். இதற்கு யோகா பயிற்சியில வந்து உடலுக்கு செய்யக்கூடிய பயிற்சிகளை நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ஒரு ஒரு ஆசனங்களுமே வந்து மூச்சின் மேல் தான் நாம் மனம் வைத்து செய்யக்கூடிய பயிற்சி தான் யோகாசனங்கள். சோ அதுவே ஒரு தவம் மாதிரி தான். ஒரு முக்கால் மணி நேரம் நம்ம வந்து ஒரு ஆசனாஸ் பண்றோம் அப்படின்னா ஒரு ஒரு ஆசனா செய்யும் போதும் நாம வந்து மனசின் மேல் தான் நம்ம கவனம் வச்சுட்டு பண்ணிட்டு இருக்கோம். சோ அதுவே ஒரு தவம் மாதிரி ஆகுது. அது இல்லாம மூச்சு பயிற்சி செய்யும் போது மூச்சின் மேல் மட்டுமே நம்ம கவனம் வைத்து மனம் வைத்து மூச்சு பயிற்சிகள்லாம் செய்யும் போது அதுவும் ஒரு வகையான தவம் தான். சோ நம்ம எந்த ஒரு வேலை செய்தாலும் அதுலயே மனசை வச்சு செய்யும் போது அதுதான் தவம் அப்படின்னு சொல்றது. உடற்பயிற்சி செய்யும் போது உடல் எந்த மாதிரியான உடலிலே நமக்கு எந்த மாதிரியான ஒரு எஃபெக்ட்ஸ் கிடைக்கிறது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து கவனிச்சு செய்யறோம். மூச்சு பயிற்சி செய்யும் போது மூச்சின் மேலேயே மனம் வைத்து மூச்சு பயிற்சி செய்யறோம். இதுதான் தவம். இதோட எக்ஸ்டெண்டட் வெர்ஷன் இன்னும் வந்து ஆழ்நிலை தவங்கள், தியானம் இதெல்லாம் செய்யும் போது இன்னும் மூளைத்திறன் நன்கு ஊக்கி ஊக்குவிக்கப்பட்டு உடலில் உள்ள ஜெனட்டிக்கல் ஹெரிடிட்ரிக்கல் நோயெல்லாம் கூட சரி செய்யுது, சரியாகுது அப்படின்னு வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன்னா மூச்சின் மேல் நாம் கவனம் வைத்து செய்யக்கூடிய எந்த செயல்களுமே நம்ம செல்ல போய் பதிவாகுது. உடலில் உள்ள ஒரு ஒரு செல்லையும் போய் அது பதிவாகுது. இந்த உடல்ல போய் ஒரு ஒரு செல்லையும் அது பதிவாகும் போது என்ன ஆகுதுன்னா, தொடர்ந்து செய்ய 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 நாலா வட்டத்துல நம்மளுடைய டிஎன்ஏ ஸ்ட்ரக்சரே மாடிஃபை ஆகுது அப்படின்னு கூட ஆய்வுகள் சொல்லுது. அப்போ we are reborn everyday, we are reborn. எப்படி ரீபார்ன் ஆகுறோம்? தினம் செல்கள் அழி அழிஞ்சு புதுப்பிக்கப்படும் போது we are reborn. அந்த அது வந்து ஒரு நார்மல் ப்ராசஸா இல்லாம நீங்க ஒரு யோக வாழ்வுக்குள்ள வந்துட்டீங்கன்னா ஒரு உடலுக்கான உடற்பயிற்சி, உம் சுவாசத்திற்கு பிராணாயாம பயிற்சி, மனத்துக்கு தியானம், இந்த மூணும் சேர்ந்து செய்யும் போது நம்மளுடைய டிஎன்ஏ ஸ்ட்ரக்சரே மாறி நமக்கு இப்ப நம்மளுடைய முன்னோர்கள் மூதாதையர்களுக்கு இருந்த நோய்கள்லாம் நமக்கு வரணும்னு அவசியம் இல்லை. அதுல இருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம், நம்மளை காப்பாத்திக்கலாம். நல்ல ஒரு சிறப்பான வாழ்வு வாழ்வதற்கு யோக பயிற்சி நிச்சயமாக உதவி செய்யும்.
நிச்சயமா மேம். நீங்க சொல்றதுல இருந்து ஒரு ஆழமான விஷயம் வந்து நல்லாவே நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. என்ன அப்படின்னா, யோகா, மூச்சு பயிற்சி, தியானம் இது எல்லாத்தையும் ஒண்ணா சேர்த்து மேற்கொள்ளும்போது, ஒவ்வொரு நாளுமே ஒரு புது மனிதனா நம்ம பிறக்கிறோம். ஒரு புது நிம்மதியான வாழ்க்கைய வந்து நம்ம வாழ முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. இந்த நிகழ்ச்சியில வந்து நீங்க நெறைய விஷயம் சொன்னீங்க. மக்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய அறிவுரை அப்படின்னா என்ன மேம்?
இப்ப யோக பயிற்சி கற்பதற்கு வயது வந்து ஒரு தடை இல்லை. எங்க ஆரம்பிக்கிறோம்?
அப்படின்னா எந்த வயசுல ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா எந்த வயசுல வேணாலும் ஆரம்பிக்கலாம். நான் சின்ன வயசுல இருந்து யோகா கத்துக்கலையே, எனக்கு இன்னைக்கு முப்பது வயசு ஆயிடுச்சு, நாற்பது வயசு ஆயிடுச்சு, ஐம்பது வயசு ஆயிடுச்சு, புதுசா நான் யோகா கத்துக்கலாமா அப்படின்னா நிச்சயமா கத்துக்கலாம். யோக பயிற்சிங்கிறது நம்ம உடலை ரொம்ப வருத்தி நம்மளோட நம்ம உடம்ப கஷ்டப்படுத்தி செய்யக்கூடிய ஒரு பயிற்சி கிடையாது. எல்லா வயதினரும் ஐந்து வயதுல இருந்து எண்பது எண்பத்தஞ்சு வயசு வரைக்கும் செய்யறவங்க எல்லாம் இருக்காங்க. சோ அதனால எந்த வயசுல வேணாலும் யாரு வேணாலும் ஆரம்பிக்கலாம். முறையான ஒரு வழிகாட்டுதல், ப்ராப்பர் கைடன்ஸோட நம்ம ஒரு குருவினுடைய மேற்பார்வையிலே யோகா செய்வது என்பது ரொம்ப ரொம்ப நல்லது.
நிச்சயமா மேம். யோகாவ வந்து நம்ம வாழ்க்கையில ஒரு அங்கமாக்கிக்கிட்டா, நம்மளுடைய வாழ்வு ரொம்ப ஒரு நிம்மதியானதா, ஆரோக்கியமானதா இருக்கும் அப்படின்றத நீங்க சொன்ன அறிவுரையிலிருந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. நிறைய விஷயங்கள இந்த நிகழ்ச்சியில பங்கேற்று சொன்னீங்க. மக்களுக்கு நிச்சயமா இது பயனுள்ள ஒரு நிகழ்ச்சி அப்படின்னு நாங்க நம்புறோம். மிக்க நன்றி மேம்.
நன்றி.